G Arumugam A Nagammal charitable trust.
Rajanilai அதிர்ஷ்ட அளவுக்கலையின் நான்காவது மாநில மாநாடு மற்றும் குடும்ப விழா
நடைபெறும் நாள் 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமை.
நடைபெறும் இடம் ராஜேஸ்வரி திருமண மண்டபம், முதலியார் தெரு, குமாரபாளையம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் உயர்திரு ஏ ராஜசேகர் அவர்கள், ராஜநிலை ஆசான். செல் நம்பர் 9787889390.
காலை 9:32 மணிக்கு விழா ஆரம்பமாகின்றது.
ராஜநிலை உயர்நிலை மென்பொருள் வெளியீட்டு விழா.
விழாவிற்கு தலைமை தாங்குபவர் வெளியிடுபவர் உயர்திரு மருதமலை குருஜி அவர்கள், தாந்திரீக ஆசான், கோவை.
பெற்றுக்கொள்பவர் உயர்திரு மணிவண்ணன் அவர்கள், ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுக்கலை ஜோதிட குழுமம்.
முன்னிலை வகிப்பவர் உயர்திரு டாக்டர் மணிகண்டராஜ் அவர்கள், நிறுவனர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
சிறப்பு அழைப்பாளர்கள் உயர்திரு அஸ்ட்ரோ ராஜா முத்துக்குமார் அவர்கள், மதுரை, ராஜநிலை சாப்ட்வேர் இன்ஜினியர்.
உயர்திரு எஸ் முத்துப்பாண்டி அவர்கள், கோவில்பட்டி, நிறுவனர், ONLINE ASTRO TV.
உயர்திரு we Tamilarasu அவர்கள், கோவை, ராஜநிலை வெப்சைட் இன்ஜினியர்.
உயர்திரு டாக்டர் குரு நாகராஜன் அவர்கள், சிவகாசி.
உயர்திரு டாரட் கார்த்திகேயன் அவர்கள், மதுரை.
சிறப்பு பேச்சாளர்கள் ராஜநிலை நண்பர்கள்.
வெப்சைட் சான்றிதழ்கள் வழங்குபவர்கள் உயர்திரு டாக்டர் நாடி வேலுசாமி ஐயா அவர்கள், மதுரை.
மதியம் 1 மணி அளவில் உணவு இடைவேளை.
மதியம் 2:22 மணிக்கு இளநிலை முதுநிலை சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வுகள். Diploma and master diploma certificate.
தலைமை கந்தனடிமை உயர்திரு டாக்டர் மகரிஷி KR Mantrachalam ஐயா அவர்கள்.
முன்னிலை பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு பி ஆத்மா ஐயா அவர்கள், கோவை.
இளநிலை முதுநிலை சான்றிதழ்கள் வழங்குபவர்கள் diploma and master diploma certificate ஜோதிட பிதாமகர் உயர்திரு டாக்டர் சுயம் பிரகாசம் ஐயா அவர்கள், ஈரோடு.
விழா ஒருங்கிணைப்பாளர்கள் ஜோதிஷ ஆச்சாரியா உயர்திரு டாக்டர் OR Gnanasekaran அவர்கள், சேலம்.
உயர்திரு SR Chinnathurai அவர்கள், கொங்கணாபுரம்.
உயர்திரு KR Saravanan அவர்கள், குமாரபாளையம்.
உயர்திரு நாடி சரவணா அவர்கள், திருப்பூர்.
திருமதி K Vedaprabha MA astro அவர்கள், கவுந்தப்பாடி.
செல்வி கௌசிகா எம்காம் அவர்கள், பவானி.
உயர்திரு பாஸ்கரா அவர்கள், சென்னை.
உயர்திரு சதீஷ் அவர்கள், சென்னை.
இந்நிகழ்ச்சி ONLINE ASTRO TV YouTube சேனலிலும் ராஜநிலை டிவி யூடியூப் சேனலிலும் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காணத் தவறாதீர்கள்.
அனுமதி இலவசம். அனைவரும் வருக, ஆதரவு தருக.